அப்ப இதுக்கு ஏன் நீங்க 24 மணி நேரத்துல நடவடிக்கை எடுக்கல? கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும். நமக்கு என்ன அப்படின்ட்டு நீங்க கடந்து போனீங்கன்னா நாளைய தினம் உங்களோட வீட்டுல உள்ள ஒருத்தவங்களுக்கு இது போல நடைபெறும். சிகிச்சை அளிக்க வேண்டிய நேரத்துல வைத்தியர்கள் வைத்தியசாலையிலேயே இல்ல. ஆனா இதெல்லாம் ஏன் வெளியில வர்றதில்ல தெரியுமா? அதுக்கு இந்த வீடியோ பார்க்கிற நீங்களும் நானும் எல்லாருமே முக்கியமான காரணம். இது வளர்ந்து பெரிய ஒரு ஆலமரம் போல யாராலையுமே அசைக்க முடியாத ஒரு மாஃபியா போல இருக்குது. டாக்டர் அர்ச்சனா அவங்கள புடிச்சு ஜெயில போட்டாச்சு. ஆள்ற அட்டகாசம் எல்லாம் இனிமே இருக்காது, ஆள்ற கதையை முடிச்சாச்சு. இது போல பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல சில பேர் கூவிக்கொண்டு திரியறத பார்க்க முடியுது. சரி, அவங்க கூவிக்கொண்டு திரியட்டும். டாக்டர் அர்ச்சனா அவங்கள கைது செய்திருக்கிறாங்க. இது எல்லாருமே உங்க எல்லாருக்குமே தெரியும். என்ன காரணத்துக்காக கைது செய்திருக்காங்க? மன்னார் வைத்தியசாலைக்கு போனேர். மன்னார் வைத்தியசாலையில ஒரு சகோதரி ஒருத்தவங்க உயிரிழந்துட்டாங்க. அவங்களுக்கு நீதி கேட்டு பாத்தீங்கன்னா வந்து ஒரு சில விஷயத்துக்கு அவர் அந்த வைத்தியசாலைக்கு போனார். சரி, அவர் வந்து இரவு நேரத்துல போயிருக்கிறார். அவர் சரியான அனுமதியை பெற்றுக்கொள்ளல. அந்த மன்னார் வைத்தியசாலையில பணிபுரிஞ்ச வேலை செஞ்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா அசௌகரியமாக தொந்தரவு செய்யற விதத்துல நடந்து கொண்டே இப்படி பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறாங்க. இதுக்காக தான் அவரை கைது செய்ததாகவும் நம்மளால தெரிந்து கொள்ள முடியுது. சரி, இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளால பாத்தீங்கன்னா அவரை வந்து கைது செய்துட்டாங்க. அந்த சம்பவம் நடந்து அடுத்த நாளே கைது செய்துட்டாங்க. அப்ப உடனடியாக நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. இப்ப நாங்க என்ன கேட்க போறோம்னா, அவர் என்ன காரணத்துக்காக போனார் மன்னார் வைத்தியசாலைக்கு? அங்க ஒரு சகோதரி ஒருத்தவங்க உயிரிழந்துட்டாங்க. ஏன் அவங்க உயிரிழந்துட்டாங்க? அவங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு குழந்தையையும் பெற்றெடுத்திருக்காங்க. சின்ன குழந்தைய ஒண்ணு பார்க்க அழகா இருக்கு. அந்த சின்ன குழந்தைய பார்க்க உண்மையாவே அது மனசெல்லாம் வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. அப்ப அந்த தாய் பாத்தீங்கன்னா வந்து அந்த தாய்க்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படல. சிகிச்சை அளிக்க வேண்டிய நேரத்துல வைத்தியர்கள் வைத்தியசாலையிலேயே இல்ல. இப்படி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள். அந்த சகோதரி அவங்க பாத்தீங்கன்னா உயிரிழக்கல்ல, கொலை செஞ்சிட்டாங்க. இப்படி நாங்க சொல்ல இல்லைங்க, அந்த உயிரிழந்த சகோதரியினுடைய குடும்பத்தினர் சொல்றாங்க. அப்ப இதுக்கு ஏன் நீங்க 24 மணி நேரத்துல நடவடிக்கை எடுக்கல? இப்ப இதை கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்படியெல்லாம் இல்ல, விசாரணைகள் நடக்குது, விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. உங்களோட விசாரணைகள் எல்லாம் நடந்து நீதி கிடைக்கும் போது அடுத்த ஜென்மமே வந்துரு. சோ இப்படி பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க. சோ நீங்க யோசிச்சு பாருங்க, டாக்டர் அர்ச்சனா அவங்கள கைது செய்யறதுக்கு 24 மணி நேரத்துல உங்களால நடவடிக்கை எடுக்க முடியுதுன்னா ஏன் அந்த சகோதரி உயிரிழந்ததுக்கு நடவடிக்கை எடுக்க முடியல? அப்ப இப்படி நீங்க வந்து சாக்கு போக்குகளை சொல்றது சரியா பிள்ளையா? இந்த சமுதாயத்துல கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், பித்தலாட்டம் பண்றவன், கற்பழிப்பு செய்யறவன், போதைகளை கடத்தி அதுவும் போதைகளை விற்பனை செஞ்சு இந்த சமுதாயத்தையே சீர்கெடுக்கிற மனிதர்கள் எல்லாம் சந்தோஷமா மகிழ்ச்சியா சுதந்திரமா வாழ்றாங்க. ஆனா ஒரு தவறு நடந்தா அதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு நல்ல மனுஷன் நம்மளோட சமுதாயத்திலிருந்து வந்தா அவன் அப்படியே கசக்கி புழிஞ்சி முடக்கி அவனை இல்லாம ஆக்குறதுதான் பாத்தீங்கன்னா நம்மளோட சமுதாயத்தினுடைய வேலையை.
சோ ஆக மொத்தத்துல அந்த டாக்டர் அர்ச்சுனா அவங்கள நீங்க கைது செய்தோடனே பாத்தீங்கன்னா அவர் இனிமே இதுல எல்லாம் ஈடுபட மாட்டேர், இதோட பயந்துருவேர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா இன்னும் அவருக்கு அதிகமான சக்தி கிடைச்ச மாதிரி தான் இருப்பார். ஏன்னா ஏற்கனவே அந்த மனுஷன் சும்மாவே வந்து பாத்தீங்கன்னா சும்மா வேற லெவல்ல சம்பவங்களை பண்றார். இப்ப இதுக்கு பிற்பாடு பாத்தீங்கன்னா மக்களினுடைய ஆதரவும் அதிகரிக்கும், அந்த மனுஷனினுடைய சம்பவங்களும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. இந்த சமுதாயத்துல எல்லாருக்குமே தெரியும், கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், போதைகள் கடத்துறவன், இந்த போதைகளை எல்லாம் விற்பனை செய்து சமுதாயத்தை சீர்கெடுக்கிறவன், இவங்க எல்லாருமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களை எல்லாம் கைது செய்ய மாட்டீங்க, அவங்க மேல எல்லாம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. அது ஏன் அப்படின்னு நான் சொல்ல தேவையில்லை, பாக்குற வீடியோ பாக்குற உங்களுக்கே தெரியும். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் இந்த சாவகச்சேரியில இவ்வளோ போராட்டங்களை நடத்தி, அதாவது இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வெளியில கொண்டு வந்து, இதனாலதானே மக்கள் எல்லாருக்குமே தெரிய வந்தது. இப்ப இது சமூக ஊடகங்கள்ல கதைச்சனால இந்த சாவகச்சேரியில நடந்த பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா இந்த மன்னார் வைத்தியசாலையில உயிரிழந்த அந்த சகோதரியினுடைய ஒரு விஷயமா இருக்கலாம். இது இப்ப டாக்டர் அர்ச்சுனா அவங்க ஈடுபட்டதுனால சமூகங்கள்ல வந்து இது ஒரு பெரிய பேசு பொருளாகிறதுனால எல்லாருக்குமே தெரியுது. ஆனா இது போல ஒன்று இரண்டு சம்பவங்கள்லாம் நடக்குது, எவ்வளவு சம்பவங்கள் நடக்குது, எல்லாமே மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டு அநீதி இழைக்கப்பட்டு இப்படி பல சம்பவங்கள் நடக்குது. ஆனா இதெல்லாம் ஏன் வெளியில வர்றதில்ல தெரியுமா? அதுக்கு இந்த வீடியோ பார்க்கிற நீங்களும் நானும் எல்லாருமே முக்கியமான காரணம். ஏன் தெரியுமா? இந்த டாக்டர் அர்ச்சனா அவங்க அவரும் நமக்கு என்ன, இதெல்லாம் அவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு போகட்டும், நம்ம என்னத்துக்கு இதெல்லாம் இழுத்து போட்டுட்டு நம்மட தலையில போட்டுட்டு இதெல்லாம் நம்ம கிடப்பான் இப்படின்னு அவர் இல்லாம அவர் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து வெளியில கொண்டு வந்திருக்கிறார். என்ன அது போல நீங்க நான் செஞ்சிருக்கிறோமா, ஏதாவது அநீதி நடந்தா நமக்கு என்னப்பா அப்படின்ட்டு போறோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. நம்ம அப்படி கடந்து கடந்து போறதுனாலதான் இது வளர்ந்து பெரிய ஒரு ஆலமரம் போல யாராலையுமே அசைக்க முடியாத ஒரு மாஃபியா போல இருக்குது. அதனால எப்பொழுதுமே தமிழர்களாகிய நாங்க எந்த ஒரு மூலையில அநீதி நடந்தாலும் சொற்ப அற்ப இந்த காசு, இந்த சொத்து பத்து, இந்த சொத்து சுகத்துக்கு ஆசைப்படாம அந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு ஒருபோதும் தயக்கப்படக்கூடாது. இது போல நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து இருந்தோம்னா கட்டாயம் பல எதிர்ப்புகள் வரும். ஆனால் இந்த சமுதாயத்தை திருத்த முடியாது, இது மாறாது. ஆனாலும் ஒரு மாற்றம் உண்டு. நம்ம இப்பொழுது வாழ்ற வாழ்க்கையை விட ஒரு மாற்றம் உண்டு, கட்டாயம் வரும். அதற்கு ஒரு விதையை தான் டாக்டர் அர்ச்சனா அவங்க போட்டிருக்கிறார். முழுசு எல்லாத்தையுமே அவர் தலையில நம்ம போடக்கூடாது. நம்ம இன்னும் அதிகமாக முயற்சி செய்யும் போது அவரும் சந்தோஷப்படுவார். அவராலையும் வந்து இந்த சமுதாயத்துல இந்த பாதையில் அவர் நினைக்கிற பாதையில போறதுக்கு ஒரு சரியான இலகுவா இருக்கு. நம்ம நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி ஒதுங்கி இருந்தோம்னா இந்த நிலை மாறவே மாறாது. இந்த மன்னார் வைத்தியசாலையில உயிரிழந்த அந்த சகோதரியினுடைய உயிரிழப்புக்கு கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும். நமக்கு என்ன அப்படின்ட்டு நீங்க கடந்து போனீங்கன்னா நாளைய தினம் உங்களோட வீட்டுல உள்ள ஒருத்தவங்களுக்கு இது போல நடைபெறும். அதனால நம்மால முடிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம குரல் கொடுத்திருக்கிறோம். நீங்களும் கட்டாயம் குரல் கொடுக்கணும், எல்லாரும் குரல் கொடுக்கணும். இந்த வீடியோக்களை பார்த்து பயப்படாதீங்க தயவு செய்து. அதிகமாக இப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த தவறு செய்யறவங்க ஒரு விஷயத்த தூக்கி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. என்ன தெரியுமா? இந்த வீடியோ எடுக்க கூடாது, ஆனா வீடியோ எடுக்க கூடாது. ஏன் இந்த வீடியோ நான் விட்டு படத்தை எடுத்தா வீடியோ எடுத்து போடுறேன். நாங்க வீடியோ எடுத்தாதான் ஒரு ஆதாரம். சும்மா கண்ட வீடியோவையும் எடுக்க இல்லையே. ஏதாவது ஒரு தவறு நடக்குது, அங்க ஒரு அநீதி நடக்குது, அங்க ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது ஒரு வீடியோ நான் எடுத்தாதான் அதுல உள்ள யார் சரியா கதைக்கிறாங்க, யார் பிள்ளையா கதைக்கிறாங்க, யார் மேல சரி இருக்குது, யார் மேல பிழை இருக்குதுன்னு தெரியுமே. ஒரு நீதிமன்றத்துக்கு போனாலும் அங்க என்ன கேட்கிறாங்க, ஒரு சாட்சி கேட்கிறாங்கன்னு. அப்ப கட்டாயம் சாட்சின்றது இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு டூல், மிகப்பெரிய ஒரு கருவி. இது வந்து சமூக ஊடகம் அப்படின்றது அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கு. மிகப்பெரிய அரசாங்கத்தையே தலைகீழாக மாற்றி போட்டது இந்த சமூக ஊடகம். அதனால இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் கதைக்காதீங்க. தயவு செய்து இந்த வீடியோ எடுக்கிறதெல்லாம் வந்து சரியான ஒரு புத்திசாலித்தனமா கதைக்கிறேன் அப்படின்ற பேர்ல கதைச்சு வந்து செய்யாதீங்க. இந்த சகோதரிக்கு கட்டாயம் நீதி கிடைக்க வேணும். டாக்டர் அர்ச்சனா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா தூங்கி கொண்டு வந்த சிங்க தட்டி விட்ட மாதிரிக்கு பாத்தீங்கன்னா அந்த மனுஷனை வந்து சீண்டிட்டீங்க. சோ அந்த மனுஷன் மிகப்பெரிய ஒரு பலமாக தமிழ் சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வரவேறு அப்படின்றது மாற்றமே இல்லை. சோ எங்களால முடிஞ்ச விஷயத்தை நாங்க வீடியோ வாயிலாக உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.